வணக்கம், நான் உங்கள் வாசு. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றின ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி ரேஷன் கார்டில் ஒன்று புள்ளி பதினெட்டு குடும்ப அட்டைதாரர்களில் உள்ள மகளிர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த டிசம்பர் மாதத்திலிருந்து கூடுதலாக பதினேழு லட்சம் பெண்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. வழக்கமாக ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி மகளிர் உரிமை தொகையானது பெண்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும். ஆனால் தற்பொழுது ஜனவரி மாதம் நமக்கு வந்து பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு நாட்கள் வங்கி தொடர் விடுமுறை மற்றும் பொங்கல் வருவதின் காரணமாக முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகையானது பெண்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று அரசாங்கத்தினால் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு ஆகிய தேதிகளுக்குள் பெண்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படிங்கிறது மாதிரி தமிழக அரசின் சார்பாக ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நீங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். நம்ம த பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்தடுத்து பயனுள்ள தகவல்களை நம்ம கொடுத்துட்டே இருப்போம். Thank you.